Hi friends, Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்னைக்கு நாக பஞ்சமி. இந்த வருடம் வருகிற நாக சதுர்த்தியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் அழுத்துங்க. அப்போதாங்க நான் போடுற ஆன்மீக வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்தடையும். ஆடி மாத வளர்பிறையில் வரும் சதுர்த்தியை தாங்க நம்ம நாக சதுர்த்தி என்றும், பஞ்சமி திதியை நாக பஞ்சமி என்றும், கருட பஞ்சமி என்றுமே அழைக்கிறோங்க. இந்த நாக பஞ்சமி அன்று நம்ம நாக சிலைகளுக்கு பால் அபிஷேகம் செய்தோம். புற்றுக்கு மஞ்சள், குங்குமம், முட்டை, பால் ஆகிய எல்லாத்தையுமே வழிபடுவதை மக்கள் வழக்கமாக வச்சுருக்காங்கங்க. இந்த ஆண்டு வரும் நாக பஞ்சமி ஆடி வெள்ளியோட இணைஞ்சி வருவதால் மிகவும் சிறப்புடைய நாளாவே இருக்குங்க. இந்த நாளில் நாகங்களை வழிபட்டால் நாக தெய்வத்தோட அருளும் அம்பிகையோட அருளுமே கிடைக்குங்க. இது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் நேபாளம் போன்ற பல நாடுகளிலும் நாக வழிபாடு மிகவும் ரொம்ப பிரபலமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதே மாதிரி இந்துக்கள் மட்டும் இல்லாமல் ஜைனம், புத்த மதம் ஆகிய மதத்திலும் கூட நாகங்களை வழிபடும் முறை இருக்குங்க. இந்து கடவுளில் சிவன், அம்மன், பெருமாள், விநாயகர் இப்படி எல்லா கடவுளும் தங்களின் வாகனமாகவே பாம்பை வச்சிருக்காங்கங்க. ஒவ்வொரு வருஷமும் நாகபஞ்சமி எப்போ வரும்னா ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில நாகபஞ்சமி வருங்க. இந்த வருஷம்தான் ஆடி மாதம் வந்திருக்குது. இந்த நாகபஞ்சமியை கொண்டாடுவதற்கு பல புராண கதைகள் இருக்குங்க. இருந்தாலும் பகவான் கிருஷ்ணர் காளிங்கன் எனும் பாம்புடன் சண்டையிட்டு வெற்றி பெற்ற நாளே நாகபஞ்சமியா கொண்டாடுவதாக சொல்லப்படுதுங்க அந்த காலத்துல இருந்தே. இந்த நாள்ல நம்ம நாகங்களை வழிபடுவதால நாகதோஷம், நாகங்களால் ஏற்படும் தீங்குகள், நாகபயம் போன்றவை எல்லாமே நீங்குன்றதும் ஐதீகங்க. நாகபஞ்சமியோட விரத மகிமையை நம்ம ஒரு குட்டி ஸ்டோரியா பார்க்கலாங்க. ஒரு கிராமத்துல தீவிர சிவபக்தியான பெண் ஒருத்தி இருந்தாங்களாம். 7 அண்ணனோட வசித்து வந்தாளாம். ஒரு நாள் வயல்ல வேலை செஞ்சு கொண்டிருந்த தன்னுடைய அண்ணனுக்காக சாப்பாடு கொண்டு போனாங்களாம். அப்போது வாகனத்தில் ஒரு கருடன் பாம்பு ஒன்றினை காலில் இறுக பிடித்தபடி பறந்து கொண்டிருந்ததாம். கருடனின் பிடியில் இருந்து தப்ப முடியாமல் நாகமும் தவித்து கொண்டே இருந்ததாங்க. அப்போ கருடன் இறுக்கமாக பிடித்திருந்தால் வலி தாங்க முடியாத நாகம் விஷத்தை கக்கியதாம். அந்த பெண் கொண்டு வந்தாங்கள சாப்பாடு அவங்க அண்ணனுக்கு, அந்த சாப்பாட்டுல அந்த விஷம் கலந்துடுச்சாங்க. அந்த உணவை சாப்பிட்ட அண்ணன் 7 பேருமே உயிரிழந்ததால் சிவனிடம் சென்று முறையிட்டாளாம். சிவனும் பார்வதியும் அந்த பொண்ணுக்கு காட்சி கொடுத்து நாகபஞ்சமி விரதம் இரு அப்படின்னு வழிகாட்டினாங்களாம். அவர்கள் கூறியபடியே அந்த பெண்ணும் விரதம் இருந்ததன் காரணமாக அவருடைய 7 அண்ணனும் மீண்டும் உயிர் பெற்றதாக புராண கதைகள் சொல்லப்படுதுங்க. எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கு இல்லைங்களா அந்த கதை.
நாகப்பஞ்சமி இந்த வருஷம் எந்த தேதி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே ஆவணி மாதத்தில் வரும் நாகப்பஞ்சமி இந்த ஆண்டு ஆடி மாதத்திலேயே வருதுங்க. அதுவும் ஆடி 4வது வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் 9ஆம் தேதி வருவதால் இன்னுமே கூடுதல் சிறப்பு தாங்க இருக்குது. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்குங்க. அதாவது ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு 11:48 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 10ஆம் தேதி காலை 1:44 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. இந்த நாகப்பஞ்சமி வழிபாட்டு நேரம் எந்த டைம் நல்ல நேரம் நாகப்பஞ்சமி வழிபடுவதற்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருந்தாலும் நாக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரமாக 2 hour 40 நிமிஷம் மட்டுமே சொல்லப்படுதுங்க. அதாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதி காலையில் 5:47 மணிக்கு துவங்கி 8:27 மணி வரைக்கும் மட்டுமே நாக வழிபாட்டினை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நாக வழிபாட்டினை நிறைவு செஞ்சு விட வேண்டும் எனவும் சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நாக தேவதைகளின் சக்தி அதிகமாகவே இருக்குமாங்க. அதனால தான் இந்த டைம்ல நம்மளோட வழிபாட்டை செய்யலான்னு சொல்கிறாங்கங்க. இந்த நாகப்பஞ்சமி வழிபாடு நம்ம செய்யறதுனால சிலரோட ஜாதகத்துல நாக தோஷங்கள் இருக்கும். கால சர்ப்ப தோஷத்தின் காரணமாக திருமணம் வந்து தடையா இருக்கும், புத்திர பாக்கியம் தடையா இருக்கும். இந்த மாதிரி தோஷம் இருப்பவர்கள் இந்த நாக சதுர்த்தி நாக பஞ்சமி விரதம் கடைபிடிப்பதன் மூலம் இந்த தடைகள் எல்லாமே நீங்கி புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. நாக சதுர்த்தி நாளில் வீட்டில் பூஜை செஞ்சு வழிபடலாங்க. சில பேருக்கு வந்து இந்த நாகரே வந்து குலதெய்வமாக இருப்பாங்க. ஏன்னா சில பேர் வீட்டில் வெள்ளியில் செம்பில் வந்துட்டு நாகர் சிலை வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருக்கவங்க வந்துட்டு பால், தேன் இந்த மாதிரி 5 வகை அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யலாங்க. பூக்களால் அர்ச்சனை செய்யலாங்க. பால் பாயசம் ஒரு நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. இதன் மூலமாக நாகதோஷங்கள் நீங்கி குழந்தைகளுக்கு, உங்கள் கணவருக்கு, சகோதரர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்குன்ற நம்பிக்கையும் இருக்குங்க. பக்கத்தில் கோவில் இருந்தால் கோவிலில் போய் புற்றுக்கு பால் ஊற்றலாங்க. இப்போ எங்கெங்க புற்று இருக்குது அப்படின்னீங்கன்னா, அரச மரம் இல்லைன்னா வேப்ப மரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மரத்துக்கு அடியில் குழி தோண்டி அந்த குழியில் பால் ஊற்றலாங்க. கால் படாமல் ஓரமாக நீங்கள் ஊற்றுங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு செடிகள் இருக்குது இல்லைங்களா, ஒரு தோட்டம் இருக்கும், இல்லை செடிகள் எதாவது இருக்குன்னா அந்த செடி இருக்கிற இடத்துல குழி தோண்டி பால் ஊற்றி நீங்கள் பூஜை செய்யலாங்க. இவர் நல்ல வசதி இருக்கிறவங்க இந்த மாதிரி பூஜை செய்யும் பொழுது அர்ச்சகரை வீட்டுக்கு கூப்பிட்டு அதற்கான முறையான வழிபாடுகளை நாகருக்கு செய்வாங்கங்க. கடுமையான தோஷம் உள்ளவங்க அதற்கான நிவர்த்திக்காக இந்த மாதிரி செய்யலாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கும். இந்த நாக சதுர்த்தியை பற்றி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.